ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பஞ்சமி திதிங்கிறது வராகி அம்மனுக்கு உரிய ஒரு விசேஷமான ஒரு நாள். இந்த உலகத்தோட கண்கண்ட தெய்வமாக இருக்கிறவங்க வராகி அம்மன். வராகி அம்மனை நம்ம முழு மனதோட வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில் உள்ள அனைத்து விதமான கஷ்டங்களும் நிச்சயமாக நீங்குங்கிறது நிதர்சனமான உண்மை. அத்துணை கஷ்டங்களையும் நமக்கு தாயாக இருந்து நமக்கு தீர்த்து வைக்கிறவங்க வராகி அம்மா. வராகி அம்மனை நம்ம முழு மனதோட உண்மையான அன்போடு அவங்கக்கிட்ட நம்ம போகணும். தினமுமே நம்ம வராகி அம்மன் வழிபாடு நம்ம செய்யலாங்க. உண்மையான அன்பு, நேர்மையான தூய உள்ளத்தோட நம்ம அவங்கக்கிட்ட போனோம்னா நம்ம என்ன கேட்டாலும் அவங்க கொடுப்பாங்க. ஒரு தீபம் ஏற்றி வைத்து அதில் அவங்கள முழு மனதோடு நம்ம பார்த்தோம்னா நிச்சயமாக நம் கண்களுக்கு அவங்க தெரிவாங்க. அவங்கள நம்ம பார்க்கணும், அவங்களோட அன்பு நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம நிறைய பணம் செலவு பண்ணி பரிகாரம் செய்யணும், பூஜை செய்யணும், வழிபாடு செய்யணும் அப்படிலாம் கிடையாது. உண்மையான அன்போட நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இருக்கு இல்லையா, சாதம் வடித்து சாம்பாரோ ஏதோ ஒரு பொரியல் நம்ம வைக்கிறோம் நமக்காக, அதை வச்சு அவங்களுக்கு நெய்வேத்தியம் பண்ணால் கூட அதை அவங்க மனசார ஏற்றுப்பாங்க. உண்மையான அன்போடு நம்ம அவங்களுக்கு என்ன கொடுத்தாலும், நம்மக்கிட்ட என்ன இருக்கோ, என்கிட்ட ஒன்றுமே இல்லைம்மா, நான் ரொம்ப வறுமையில் இருக்கேன், கஷ்டப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு டம்ளர் தண்ணியை அதை அவங்கக்கிட்ட உண்மையான அன்போடு வைக்கும் பொழுது அது அமிர்தமாக அது மாறக்கூடிய சக்தி, மாற்றக்கூடிய சக்தி அவங்களுக்கு இருக்குது. அது அமிர்தமாக நமக்கு தெரியும் அந்த ஒரு டம்ளர் தண்ணி கூட. அப்போது அவங்களுக்கு தேவையானது என்ன? உண்மையான பக்தி. அப்படிப்பட்ட அம்மாவை தினமும் நம்ம வணங்குறதுனால தவறில்லை. ஆனால் பஞ்சமி திதி அவங்களுக்கு ரொம்பவே உகந்த திதி. வளர்பிறையோ தேய்பிறையோ அந்த பஞ்சமி திதியில் நம்ம அவங்கள வணங்கும் பொழுது இன்னும் கூடுதலான பலன்கள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். எப்படி நம்ம பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கோம் இல்லையா, தினமும் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கோம். ஆனால் நமக்கு பிறந்த நாள் வரும்போது அது கூடுதலாக ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த மாதிரி தான் தினமும் நம்ம வணங்குறோம், கண்டிப்பாக நல்லது நமக்கு நடக்கும். ஆனால் பஞ்சமியில் வணங்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் நன்மைகள் அதிக அளவில் நடக்கும். அப்படிப்பட்ட வராகியம்மனுக்குரிய பஞ்சமி திதி பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை இன்று மதியம் தொடங்கி ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி நாளைய தினம் வெள்ளிக்கிழமை முடியுது. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டை, வராகியம்மன் வழிபாட்டை இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். இதை குரு சுக்ர பஞ்சமி வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். விஸ்வாவசு வருடம் பிறந்து முதல் பஞ்சமி திதி இந்த திதி. இந்த நாளில் நம்ம வராகி அம்மனை சில சூட்சுமமான முறையில் வழிபாடு செய்யும் பொழுது அம்மனோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, அந்த நாளில் தான் கிடைக்கணும் இல்லை, இந்த வருடம் முழுவதும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பஞ்சமி திதி ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி, அதாவது இன்றைய தினம் மதியம் 1:24க்கு ஆரம்பித்து ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் 2:26 வரைக்கும் இருக்குது.
இந்த பஞ்சமி திதியை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா குரு சுக்ர பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் நம்ம வராகி அம்மனை வழிபாடு செய்வதற்குரிய உகந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை இன்றைய தினம் மாலை 3 மணிலேருந்து 4 மணி, இல்லைன்னா மாலை 5:40லேருந்து இரவு 9 மணிக்குள்ளே செய்யலாம். வெள்ளிக்கிழமை செய்கிறவங்களா இருந்தாக்கா விடியற் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 3:50லேருந்து 7 மணி வரைக்கும் நீங்கள் செய்யலாம். நம்ம தீபம் ஏற்றும் பொழுது தரையில் வச்சு ஏற்ற மாட்டோம், ஒரு தாம்பாளத்தில் வச்சு தான் ஏற்றுவோம் இல்லையா? எப்பொழுதுமே வந்து தீபத்தை ஏற்றுறோம் அப்படின்னாக்கா தாம்பாளத்தில் தான் ஏற்றுவோம். இந்த வராகி அம்மனுக்கு குரு சுக்ர பஞ்சமி நாளில் ஒரு தீபம் ஏற்றணும். இந்த ஒரு சூட்சும தீபம் வந்து நம் வாழ்க்கையில் மிக பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்கும்னு சொல்லலாம். இப்போ அந்த தாம்பாளத்தை வச்சு ஏற்றும் பொழுது அந்த தாம்பாளத்தில் என்ன பண்ணுங்க, கொண்டக்கல்லையையும் வெள்ளை மொச்சையையும் சரிசமமாக வைங்க. அதற்கு மேலே நம்ம தீபம் ஏற்றும் பொழுது வராகி அம்மனின் அருளோட குரு அருளும் சுக்கிர பகவானோட அருளும் நமக்கு ஒரு சேர கிடைக்கும். இந்த தினத்தில் வராகி அம்மனுக்கு என்ன பண்ணுங்க, செம்பருத்தி பூ, சிகப்பு கலர் செம்பருத்தி பூ இருக்கு இல்லையா, அது வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைச்சா மாலை தொடுத்து நீங்கள் போடலாம். இந்த செம்பருத்தி பூ மாலை தொடுத்து போடுறதுனால நமக்கு விரும்பிய வரத்தை நம்ம பெறலாம். மாலையாக போட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரே ஒரு பூவையாவது வராகி அம்மனோட பாதத்தில் நீங்கள் வைங்க. அந்த தினம் வராகி அம்மனுக்கு நெய்வேத்தியமாக மாதுளப்பழம் முத்துக்கள் கிடைச்சதுன்னா அதை தேனில் கலந்து வைங்க. இல்லை கருப்பு உளுந்து இருக்கு இல்லையா, அதில் சுண்டல் செய்து நீங்கள் வைக்கலாம். உங்ககிட்ட என்ன இருக்கோ வராகி அம்மனுக்கு பிடித்தது நெய்வேத்தியங்களை நீங்கள் வைங்க. அப்படி எதுவுமே இல்லைனாலும் உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு வகைகள் நீங்கள் வைங்க. இல்லைன்னா ஒரு டம்ளர் பானகம் வைங்க. அது எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் தீப தூபம்லாம் காட்டி நிறைவு பண்ணிக்கோங்க. வராகி அம்மனோட மூல மந்திரம் இருக்கு இல்லையா, அதை வந்து 27 முறை சொல்லிவிட்டு நீங்கள் கற்பூர தீப தூப ஆராதனைலாம் காட்டி உங்கள் பூஜையை நிறைவு பண்ணிக்கோங்க. வராகி அம்மனுக்குரிய பஞ்சமி திதி வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வர்றதுனால இந்த அற்புதமான நாளை வந்து நம்ம தவற விடக்கூடாது. இந்த நாளை நம்ம பயன்படுத்தி வழிபாடு செய்யும் பொழுது வராகி அம்மன், குரு பகவான், சுக்கிர பகவானோட அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். நம் வாழ்க்கையில் மிக பிரம்மாண்ட வெற்றி கிடைக்கும். பண வரவில் அதிரடி முன்னேற்றங்கள் ஏற்படும். கடன் சுமை தீரும். இன்னும் நமக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அது எல்லாமே சரியாகும். வராகி அம்மனை நினைத்து ஒரே ஒரு முறை இந்த பணவசிய தீபத்தை ஏற்றி பாருங்க. மிக மிக நம் வாழ்க்கையில் நம்ம என்னெல்லாம் நம்ம வந்து நினைக்கிறோமோ அது நடக்கும். நமக்கு வருமானங்கிறது பல மடங்கு பெருகும். பண வரவில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வராகியம்மன்ட்ட நம்ம போயிட்டோம் அப்படின்னாலே போதுங்க, நிச்சயமாக நம்ம வாழ்க்கை நல்ல விதமாக மாறும். எவ்வளோ மோசமான நிலையில் நம்ம தலையெழுத்து இருந்தாலும் சரி, வராகியம்மனோட வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை மாறுவதை நம்ம கண்கூடாக பார்க்கலாம்.
ஆனால் நம்ம அவங்கக்கிட்ட போகும்பொழுது எப்படி உடல் தூய்மையோடு நம்ம போகிறோமோ அதே போல் மன தூய்மையோடு நம்ம அவங்கக்கிட்ட போகணும். குழந்தை உள்ளம் கொண்டவங்க, பார்க்கறதுக்கு அவங்க உக்ர தெய்வமாக இருந்தாலும் அவங்க சாந்த சொரூபிணி அப்படின்னே சொல்லலாம். நம்ம கேட்குற வரத்தை அவங்க கொடுப்பாங்க. நம்ம அவங்கக்கிட்ட போயிட்டோம் அப்படின்னா நம்மளை வந்து அவங்க உள்ளங்கையில் வச்சு பாதுகாப்பாக பார்த்துப்பாங்க. நம்முடைய கண் அவங்க கண் இமை போல் நம்மளை வந்து பாதுகாத்து நம்மளை வழி நடத்துவாங்க. அவங்கக்கிட்ட நம்ம போயிட்டோம்னாலே அடுத்தடுத்து நம்மளுடைய வாழ்க்கை வந்து நல்ல ஒரு நிலைக்கு போவதை நம்ம நிச்சயமாக உணர முடியும். வராகியம்மனோட வழிபாட்டில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா நம்பிக்கை வேண்டும். அவங்கக்கிட்ட போகும்பொழுது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மாறுங்கிற நம்பிக்கையோடு போங்க. நம்ம கேட்காமலேயே அனைத்து வளங்களையும் நமக்கு வாரி வழங்குறவங்க வராகியம்மன். ஒரு தீபம் ஏற்றி வச்சு மனசார வணங்குங்க. அம்மா நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என்கிட்ட அவங்க ஃபோட்டோ இல்லை சிலை இல்லை அப்படின்னு ஒரு சகோதரி ஒரு தடவை சொல்லியிருந்தாங்க. அம்மா நீங்கள் கவலையே படாதீங்க, ஃபோட்டோ இல்லையோ சிலை இல்லை அப்படிலாம் இல்லை, ஒரே ஒரு தீபம் ஏற்றி வைத்து அதில் அவங்க வராகி அம்மா இருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. இல்லை உங்களுக்கு வந்து இல்லைம்மா எனக்கு அது திருப்தி படல அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சோண்டு மஞ்சள் இருக்கு இல்லையா, நம்ம மஞ்சள் பிள்ளையார் பொடிச்சு வைக்கிற மாதிரி அந்த மஞ்சளை வந்து வராகி அம்மனாக நினைத்து அதை பிடிச்சு வச்சு அவங்களுக்கு ஒரு குங்குமம் பொட்டு வச்சு அவங்களுக்கு ஒரு செம்பருத்தி பூவை வைங்க. அதுதான் அதில் வந்து அம்மா உட்காருவாங்க. வெகு விரைவிலேயே உங்களுக்கு நீங்கள் இதை செஞ்சுட்டு வாங்க, இந்த வழிபாடை செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த அளவுக்கு வராகி அம்மனோட படம் வைக்கணும், அவங்க வந்து என் வீட்டில் இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை தாண்டி பிரம்மாண்டமாக அவங்க உங்கள் வீட்டில் வந்து உட்கார்வதை நீங்கள் பார்க்கலாம். நம்பிக்கையோடு செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். வராகி அம்மனின் அருளில் அனைத்து விதமான வளங்களும் உங்களுக்கு கிடைக்கும். மகிழ்ச்சி, ஆரோக்கியம், செல்வம் அனைத்து வளங்களும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.